Science important question and answer master series தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், மனித இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி ஏழு புள்ளி நாலு. இரண்டாவது கொஷின், மனித உடலில் இரத்த சிவப்பணுக்கள் எந்த உறுப்பிலிருந்து உருவாகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி எலும்பு மஞ்சை. மூன்றாவது கொஷின், வெள்ளை அணுக்களின் முக்கிய செயல் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ நோய் எதிர்க்கும் சக்தி. நான்காவது கொஷின், எந்த உறுப்பு கூடுதல் இரத்தத்தை சேமித்து வைத்து இரத்த பற்றாக்குறையின் போது வெளிப்படுத்துகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி மண்ணீரல். ஐந்தாவது கொஷின், மனித உடலில் ஏற்படும் இரத்த பற்றாக்குறையின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ இஸ்கீமியா. ஆறாவது கொஷின், இரத்தத்தில் தாது பொருட்களில் உள்ள மாசுக்களை நீக்கும் உறுப்பு எது? சரியான விடை ஆப்ஷன் டி சிறுநீரகம். ஏழாவது கொஷின், மனித உடலில் இரத்தம் உறைதலுக்கு எதிராக செயல்படுவது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹெபரின். எட்டாவது கேள்வி, ஒரு இதய துடிப்பிற்கு தேவையான தோராயமான நேரம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி ஜீரோ புள்ளி எட்டு வினாடிகள். ஒன்பதாவது கேள்வி, இரத்த பிளாஸ்மாவில் உள்ள தண்ணீரின் சதவீதம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி தொண்ணூறு சதவீதம். பத்தாவது கேள்வி, இரத்த அழுத்தத்தை அளவிடும் கருவியின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்பிக்மோ மானோமீட்டர். பதினோராவது கேள்வி, இதய துடிப்பு தூண்டுதலுக்கு பயன்படும் உறுப்பு எது? Option A S A node. பனிரெண்டாவது கேள்வி, குடலில் உணவு செரிக்க எந்த உறுப்பு மூலம் இரத்தம் உறிஞ்சப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெஜீனம். பதிமூன்றாவது கேள்வி, இரத்த சிவப்பணுவின் ஆயுட்காலம் என்ன?
சரியான விடை ஆப்ஷன் டி நூறிலிருந்து நூற்றி இருபது நாட்கள். பதினான்காவது கேள்வி, மலைப்பாங்கான பகுதியில் உள்ள மக்களின் கன்னங்களில் சிவப்பு நிறமாக காணப்படுவது ஏன்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்பிசி உற்பத்தி அதிகரிப்பதனால். பதினைந்தாவது கேள்வி, இரத்தத்தை இரத்த நாளங்களுள் இருக்க துணை புரிவது எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஆல்புமின். பதினாறாவது கேள்வி, மனித உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகளில் மிக பெரியது எது? சரியான விடை ஆப்ஷன் சி தைராய்டு. பதினேழாவது கேள்வி, மனித உடலில் ஹார்மோன்களை சுரப்பவை எவை? சரியான விடை ஆப்ஷன் சி நாளமில்லா சுரப்பிகள். எலும்பு மற்றும் இரத்தத்தில் உள்ள கால்சியம் அளவை எந்த சுரப்பி கட்டுப்படுத்துகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாராதைராய்டு. பத்தொன்பதாவது கேள்வி, சிறுநீர் கழித்தலை கட்டுப்படுத்தும் ஹார்மோன் எது? சரியான விடை ஆப்ஷன் பி வாசோபிரசின். இருபதாவது கேள்வி, விலங்குகளில் எந்த பாலூட்டி விலங்கு முட்டையிடும் திறனுடையது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பிளாட்டிபஸ். இருபத்தி ஓராவது கேள்வி, எய்ட்ஸ் நோயினை கண்டறியும் சோதனையின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி எலைசா. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி ஆன்கோஜெனிக் வைரஸ். இருபத்தி மூன்றாவது கேள்வி, தைராக்சின் பற்றாக்குறையினால் பெரியோர்களுக்கு தோன்றும் நோயின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மிக்சிடிமா. இருபத்தி நான்காவது கொஷின், நீரின் மூலம் பரவும் நோய்கள் யாவை? சரியான விடை option A typhoid, option B malaria, option C cholera. இது எல்லாமே நீரின் மூலமாக பரவும் நோய்கள். இருபத்தி ஐந்தாவது கொஷின், பிளேக் நோய் எதன் மூலம் மனிதனுக்கு பரவுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி எலி. இருபத்தி ஆறாவது கொஷின், காற்றில்லா சுவாசத்திற்கு மற்றொரு பெயர் என்ன?
சரியான விடை ஆப்ஷன் ஏ நொதித்தல். இருபத்தி ஏழாவது கொஷின், மனித உமிழ்நீரில் உள்ள நொதியின் பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி டயலின். இருபத்தி எட்டாவது கொஷின், கிருமிகளை அழிக்கும் செயலில் ஈடுபடும் செல் நுண்ணுறுப்பு எது? சரியான விடை ஆப்ஷன் டி லைசோசோம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, செல்லை கண்டறிந்து அதற்கு பெயரிட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ராபர்ட் ஹூக். முப்பதாவது கேள்வி, மனிதனுக்கு ஆந்த்ராக்ஸ் நோய் எதன் மூலம் பரவுகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி விலங்குகளின் இறைச்சி. இந்த முப்பது கொஷினுமே சயின்ஸில் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான். இந்த கொஷின்ஸை அடிக்கடி காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.